ஹர்திக் கேப்டன்சி பறிப்பு ஏன்? விளக்கம் தந்த அஜித் அகார்கர். இந்த தகுதி இல்லையாம், அதனால் நடவடிக்கை. இனி ஹர்திக் பாண்டியாவிற்கு கேப்டன் பதவியை கொடுக்க முடியாது என அஜித் அகார்கர் சூசகமாக தெரிவித்துவிட்டார். ஒருநாள் உலகக்கோப்பை 2024 தொடரில் தொடர்ந்து அபாரமாக செயல்பட்டு வந்த hardikpandya காலில் ஏற்பட்ட காயம் காரணமாக பாதியிலேயே விலகிச் சென்றார். ஒருநாள் உலகக்கோப்பைக்கு பிறகு hardikpandya நீண்ட ஓய்வுக்கு சென்றார். அடுத்து ipl 17வது சீசனின் போதுதான் இந்திய அணிக்கு திரும்பினார். IPLஇல் hardikpandya சிறப்பாக செயல்படவில்லை. இருப்பினும் மீண்டும் T20 உலகக்கோப்பை 2024 தொடரில் ஹர்திக் பாண்டியாவிற்கு வாய்ப்பு கிடைத்தது. கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி hardikpandya தொடர்ந்து அபாரமாக செயல்பட்டு கோப்பையை வெல்ல முக்கிய காரணமாக திகழ்ந்தார். ஹர்திக் அபாரமாக செயல்பட்டு T20 உலகக்கோப்பையில் மேட்ச் வின்னராக இருந்த நிலையிலும் இலங்கை T20 தொடரில் ஹர்திக்கின் கேப்டன் பதவி பறிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒருநாள் தொடரிலும் ஹர்திக் பெயர் இடம்பெறவில்லை. இந்த நிலையில் வரும் பிப்ரவரியில் பாகிஸ்தானில் நடைபெறவுள்ள சாம்பியன் டிராபியிலும் ஹர்திக் இடம்பெற மாட்டார் என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. ஒருநாள் போட்டிகளில் ஹர்திக் இன்னமும் தொடர்ந்து 10 ஓவர்களை வீச முடியாத நிலை இருக்கின்றது. வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டர் தொடர்ந்து 10 ஓவர்களை வீச வேண்டும் என BCCI விரும்புவதாகவும், இதனால்தான் சாம்பியன் டிராபியிலும் கம்பீருக்கு இடம் வழங்க BCCI மறுப்பதாக கூறப்பட்டது. இதுகுறித்து பேசிய அஜித் அகார்கர், hardikpandya இன்னமும் முழு ஃபிட்னஸை எட்டவில்லை. அவரது உடல்நிலை எங்களுக்கு சவாலாக இருக்கின்றது. எந்த நேரத்திலும் விளையாடும் ஒரு கேப்டன் தான் எங்களுக்கு தேவை. இலங்கை ஒருநாள் தொடரில் ஹர்திக்கிற்கு ஓய்வுதான் அளிக்கப்பட்டுள்ளது. அவராகவே இதனை கேட்டு வாங்கினார். மற்றபடி அவரை அணியிலிருந்து ஓரம் கட்டும் எண்ணம் இல்லை என்றார். இந்த நிலையில் இந்திய T20 அணி கேப்டன் பதவியிலிருந்து ஹர்திக் பாண்டியாவை நீக்க என்ன காரணம்? இலங்கை ஒருநாள் தொடரிலும் ஹர்திக் நீக்கப்பட்டதற்கு என்ன காரணம் என்ற கேள்விக்கு இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் அஜித் அகர்கர் பதிலளித்துள்ளார்.